வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம Water Metro பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த Water Metro ஆல்ரெடி கனடா போன்ற நாடுகளில் உபயோகத்தில் உள்ளது. இது கனடாவில் தான் இப்போ இந்த Water Metro டாக்ஸி அப்படின்னு சொல்கிறாங்க, அதை நம்ம பார்க்குறோம். இது வந்து அங்கே டொரண்டோவிலேருந்து நயாகரா வரைக்கும் செல்வதற்கான அந்த மெட்ரோ டாக்ஸிலாம் இப்போது அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் பேருந்து, ரயில், மெட்ரோ எல்லாமே வந்துடுது. இப்போ கடைசியாக நீர்வழி மெட்ரோ, அதுக்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வருகிறது. இது ஒரு போக்குவரத்து புரட்சினே சொல்லலாம். இந்த திட்டம் வந்து முதல்ல கொச்சியில தான் India வில் தொடங்கினது. 75 கிலோமீட்டர் நீளமுள்ள நீர்வழியில் 23 மின்சார படகுகள் இயக்கப்படுகிறது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது உலகத்திலேயே முதல் முறையாக battery powered public water transport system அதுதான் இது. Chennai யிலும் இதே மாதிரி ஒரு பெரிய திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. 53 கிலோமீட்டர் நீளமுள்ள நீர்வழி, அதாவது நேப்பியர் பாலத்திலேருந்து ECR வரைக்கும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. கடலோரம் ஓடுகிற மெட்ரோ படகு, மாசு இல்லாத போக்குவரத்து, எரிபொருள் செலவு குறைவு, இயற்கையை பாதுகாக்கும் ஒரு smart move. No honking, no pollution, just peaceful travel அப்படின்னு சொல்லலாம். மங்களூரு, மும்பை, இமாச்சல் பிரதேஷ் இந்த எல்லா நகரங்களும் இந்த திட்டத்தை வந்து இப்போ எவால்வேட் பண்ணிட்டு இருக்காங்க. சுற்றுலா பயணிகளுக்கும் பக்தி பயணிகளுக்கும் இது ஒரு பிளெஸ்ஸிங்காகவே இருக்கும். India வின் நகரங்கள் வாட்டர் மெட்ரோவுடன் புதிய பாதையில் பயணம் செய்ய தயாராகி கொண்டிருக்கிறது. நீங்களும் இந்த புதிய போக்குவரத்தை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுபோன்று மற்றொரு புதிய தகவல்களுடன் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.